உங்கள் வீட்டு மாடியில் உள்ள தண்ணீர் தொட்டி நிரம்பி வழியாமல் இருக்கவும், தண்ணீரையும் மின்சாரத்தையும் சேமிக்கவும் எங்களது தயாரிப்பான TANKMAN automatic water level switch எப்படி வேலை செய்கிறது என்ற இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் செய்யாமல் கவனமாக பாருங்கள். முதலில் இதை எப்படி பொருத்துவது என்று பார்த்து விடுவோம். இரண்டு பாகங்களாக உள்ளது. முன்னதாக டேங்கின் மேல் ஒரு துவாரம் இட்டுக்கொள்ள வேண்டும். சுவிட்சை பொருத்துவதற்கு ஒரு ஒன்னே கால் இன்ச் அளவிற்கு இப்படி ஒரு துவாரம் போட்டுக்கொள்ள வேண்டும். தண்ணீருக்குள் வயர், சென்சார் எதுவும் போட வேண்டியதில்லை. இப்படி நேராக சமமாக வைத்து பொருத்தி கொள்ள வேண்டும். சிமெண்ட் தொட்டியாக இருந்தால் அந்தந்த தொட்டிக்கு தகுந்தவாறு பொருத்தி கொள்ள வேண்டும். அதனுடன் உள்ள இரண்டு ஸ்க்ரூவையும் ஒரு ஸ்க்ரூ டிரைவரால் டேங்கின் மேல் இப்படி பொருத்த வேண்டும். இது ஃப்ளோட்டை லாக் செய்யக்கூடிய துருப்பிடிக்காத காப்பர் காட்டர் பின். இந்த ஃப்ளோட்டையும் பாட்டிலையும் இணைப்பதற்கு முன்பாக இந்த பாட்டில் நிரம்ப தண்ணீர் நிரப்பிக் கொள்ள வேண்டும், தண்ணீரில் மூழ்கும்படி. இந்த பாட்டிலில் நிரப்பும் தண்ணீரின் வெயிட்டானது டேங்கில் தண்ணீர் காலியாகும் போது ஃப்ளோட்டை கீழே இழுத்துவிடும். மிதக்காமல் டேங்கில் இப்படி மூழ்க வேண்டும். டேங்கில் எந்த அளவுக்கு தண்ணீர் குறைந்தால் மோட்டார் ஓட வேண்டும் என்பதற்கு இந்த நைலான் கயிறை அட்ஜஸ்ட் செய்து வைத்துக் கொள்ளலாம். கயிற்றின் நீளத்தை குறைவாக வைத்துக் கொள்வது நல்லது. ஃப்ளோட்டை இப்படி அட்டாச் செய்து அதனுடன் உள்ள காப்பர் காட்டர் பின்னை இப்படி செருகி லாக் செய்ய வேண்டும். டேங்கில் நிரம்ப தண்ணீர் உள்ளதால் ஃப்ளோட் சுவிட்சை ஆன் ஆக்க விடவில்லை. இந்த வெள்ளை நிற பெட்டியில் ஒரு மேக்னெட்டிக் சுவிட்ச் மட்டும்தான் உள்ளது, வேறு எதுவும் இல்லை. வயரிங்கை பாருங்கள். பிளக்கில் இருந்து இரண்டு வயர் வருகிறது. ஒரு வயர் நேராக மோட்டாரில் இணைக்கப்பட்டுள்ளது.
இன்னொரு வயர் சுவிட்சுக்கு வருகிறது. சுவிட்சிலிருந்து இன்னொரு வயர் மோட்டாருக்கு செல்கிறது. பேஸ் நியூட்ரல் பாகுபாடு கிடையாது. பாருங்கள், சுவிட்ச் சிம்பல் மட்டும்தான் உள்ளது. எலக்ட்ரானிக் சர்க்கியூட் போர்டு எதுவும் உள்ளே கிடையாது. வயரிங் ரொம்ப சிம்பிள் தான், குழப்பமே வேண்டாம். வயர் எல்லாம் டேங்கிற்கு வெளியே தான். டேங்க் உள்ளே எந்த ஒயரும் வராது. இனி இது எப்படி வேலை செய்கிறது என்று பார்ப்போம். இதற்கு மோட்டாரின் சுவிட்ச் எப்பொழுதும் ஆனில் இருக்க வேண்டும். தண்ணீரையும் திறந்து விடுவோம். அதாவது தண்ணீர் செலவாகிறது என்று வைத்துக் கொள்வோம். தண்ணீர் வெளியேறிக் கொண்டிருக்கிறது. தண்ணீரின் மட்டமும் குறைந்து வருகிறது. மோட்டார் இன்னும் ஓட ஆரம்பிக்கவில்லை. பாட்டில் பாதிக்கு மேல் வெளியில் தெரிகிறது. இன்னும் சில வினாடிகளில் பாட்டில் தனியாக தொங்க ஆரம்பித்து பாட்டிலில் நிரப்பப்பட்ட தண்ணீரின் வெயிட்டானது அதன் மேலே உள்ள புளோட்டை கீழே இழுத்துவிடும். கடலில் மீன்பிடி வலையுடன் இணைத்து போடப்படுகின்ற அந்த மஞ்சள் நிற புளோட் இப்பொழுது கீழே இழுக்கப்பட்டது. சுவிட்ச் ஆன் ஆகி மோட்டாருக்கு மின் சப்ளை கிடைத்து மோட்டார் ஓட ஆரம்பித்து விட்டது. தண்ணீரை நிறுத்துகிறேன், இல்லையெனில் மோட்டார் சுவிட்ச் ஆஃப் ஆகி நிற்பதை உங்களுக்கு காட்ட முடியாமல் போய்விடும். இப்பொழுது டேங்கின் தண்ணீரின் மட்டம் உயர்கிறது. மறுபடியும் அந்த தண்ணீர் நிரம்பிய பாட்டில் தண்ணீருக்குள் முழுவதும் மூழ்கிவிடும். கடந்த முறை நான் அப்லோட் செய்த வீடியோவை பார்த்து தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் இருந்து நிறைய கஸ்டமர்கள் இந்த சுவிட்சை வாங்கியுள்ளீர்கள். அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு அதன் செயல்பாட்டில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் தயவு செய்து தயங்காமல் என்னை தொடர்பு கொள்ளவும். மற்றபடி சந்தேகம் எதுவும் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். தண்ணீரின் மட்டம் உயர்ந்து வருகிறது. மோட்டார் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இனி இந்த டேங்க்மேன் ஆட்டோமேட்டிக் சுவிட்சை எந்தெந்த மோட்டாருக்கெல்லாம் பொருத்தலாம் என்று பார்க்கலாம். சிங்கிள் பேஸில் ஓடக்கூடிய submersible motor, jet pump motor, sump motor, விவசாயத்திற்கான த்ரீ பேஸ் மோட்டார் உள்பட எல்லா மோட்டாருக்கும் பொருத்தலாம். சப்மர்சிபிள் மோட்டாருக்கு மட்டும் தனியாக ஒரு புரொடெக்ஷன் ரிலேயோடு சேர்த்து பொருத்த வேண்டும். ஸ்டாப் ஸ்டார்ட் பட்டனை தொட வேண்டியதே இல்லை. புரொடெக்ஷன் ரிலே இல்லாமல் சப்மர்சிபிள் மோட்டாரை செமி ஆட்டோமேட்டிக்காகவும் ஓட வைக்கலாம்.
இந்த சுவிட்ச் தேவைக்கு திரையில் தெரியும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். இதன் விலை எழுநூறிலிருந்து எண்ணூறு ரூபாய் மட்டுமே. தேவையெனில் உங்கள் முகவரிக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். மறுநாளே உங்களுக்கு கிடைத்துவிடும். தயவு செய்து இந்த வீடியோவை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து தண்ணீரையும் மின்சாரத்தையும் சேமிப்போம். இப்பொழுது புளோட் முழுவதும் மேலே தூக்கப்பட்டு விட்டது. இன்னும் சில வினாடிகளில் மோட்டார் சுவிட்ச் ஆஃப் ஆகிவிடும். சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு மோட்டார் நின்றுவிட்டது. மறுபடியும் இனி தண்ணீர் குறைந்தால்தான் மோட்டார் ஓடும்.